வணக்கம் நண்பர்கள், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு வந்து அட்சய திருதி இதை முன்னிட்டு வந்து பிரான்ஸ் லாச்சப்பல் பகுதியில் வந்து மக்கள் நிலவரம் எவ்வாறு இருக்குன்றதை நாங்கள் கடைக்குள்ளே இருந்து பார்ப்போம். இது வந்து நீங்கள் பார்க்குற இடம் வந்து லாச்சப்பல் பகுதி. பாருங்கள் வடிவடத்தை. நம்ம கடைக்குள்ளேயே போய் கேட்போமேனு. ஓகே, நம்ம கடைக்குள்ளேயே போவோம், நிலவரத்தை பார்ப்போம்.
அளவு பார்க்க போகிறோம், காட்டக்கூடாது.
பாருங்க, உள்ள கடைக்குள்ளே போவோம், ஆட்கள் நிற்கணும். அக்கா வணக்கம். இன்றைக்கு அந்த இன்றைய நாள் விசேஷ நாளை முன்னிட்டு மக்கள் எப்படி கடைக்குள்ள வந்திருக்கணுமா? நிறைய பேர் தாராளமாக வாரினோம். இன்றைய தங்கத்தின் விலை என்ன விலை போகுது?
ஒரு பவுன் 540 யூரோ.
அதாவது குத்தியா கொயின் வந்து 540 இன்றைய நிலையில்.
காயினா
அதாவது
கிராம், ஒரு கிராம் 95 யூரோ.
செய்யப்பட்டது
செய்யப்பட்டது அது நகை பொறுத்து மாறும், செயின் கம்மலை பொறுத்து மாறும்.
நகை வந்து அது ஒரு பொருளுக்கு, அதாவது வந்து ஒரு பவுன் வந்து என்ன விலை போகுது இன்றைக்கு நிலைமையில?
இன்றைக்கெல்லாம் 540 வரும். 540.
540 செய்யப்பட்டது.
அது காயின், வெறும் காயின்.
கொயின் என்ன கேட்கல, அதாவது வந்து செய்யப்பட்டது இந்த இப்படி மேலே இருக்க சங்கிலி எழுதுகள்
அது
தெரியாது, மாறுபடும். நாங்கள் மற்ற கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே அண்ணா வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
இந்த 2024 இன்றைய விசேஷ நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
என்ன ஆகுவோண்டு போதுண்ணா ஓமண்ணோ காலையிலேருந்து தொட்டு களைச்சு விழுந்துட்டேண்ணா, நிக்கலாம் இருக்கேண்ணா.
ஆகு கொண்டு போகுது. காலையில இருந்து நீங்கள் கடையோட நிற்கிறீங்க. ரொம்ப அதாவது இன்றைய சந்தை பெறுமதிக்கு வந்து நகை வந்து செய்யப்பட்டது அல்ல குத்தி என்ன விலை போகுது?
இன்றைக்கு ஒவ்வொரு விலைக்கு இருக்கேண்ணா. நாங்கள் இன்றைக்கு 520 ரூபாய்க்கு கொடுத்தனாங்க, மலிவாக கொடுத்தனாங்க.
மலிவா? ஓகே, அப்போ
எங்களுக்கு வாடிக்கையாளராக முக்கியம், நாங்கள் 520 ரூபாய் கொடுத்தனாங்க.
கட்டாயம் வாடிக்கையாளரும் முக்கியம். கட்டாயம்
30 ரூபா நட்டப்பட்டு கொடுத்தனாங்க,
30 யூரோ பவுனுக்கு 30 யூரோ.
நட்டப்பட்டு கொடுத்துருக்கு.
சரி,
அண்ணா அண்ணா சவன் சொல்லுங்கண்ணா. முக்கிய வாங்கண்ணா.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் வந்து லாச்சப்பல் மோகன் ஜுவல்லர்ஸு பக்கத்தில் பாருங்கள். இன்றைக்கு வந்து இன்றைய விசேஷ நாளுக்கு வந்து மிகவும் சிறப்பான ஒரு அலங்காரத்தோட இந்த இடம் வந்து காட்சி அளிக்கிறது. இன்றைக்கு வந்து இந்த அட்சய திருத்தியை முன்னிட்டு இப்போ வந்து நான் வந்து மோகன் ஜுவல்லர்ஸ் என்ற கடைக்குள்ளே தான் வந்து நிற்கிறேன். கடைக்குள்ள பாருங்க, நிறைய காணப்படுகிறது. மக்கள் எல்லாரும் வந்து நகையை வேண்டி கொண்டிருக்கணும். மிகவும் அழகாக சோடிக்கப்பட்டிருக்கிறது. நிறைகுடம்.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் நிற்கிற கடை வந்து எஸ்பி ராஜு ஜுவல்லரியில் நிற்கிறோம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து நம்ம திருதியை முன்னிட்டு நம்ம இந்த கடையில் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய அட்சய திருதியை அப்படி என்றால் என்ன? அது ஏன் இன்றைக்கு தங்கம் வேண்டினா என்ன அது இந்த அனுகூலம்?
அதாவது தமிழர் பண்பாடுகளில் லட்சுமிகரம், ஒரு பவுன் நகை வந்து லட்சுமிகரமானது.
லட்சுமி,
அந்த லட்சுமியை வழிபடுற ஒரு நாளாகவும் அதுக்குரிய பவுனை வாங்குறதால அதில் நன்மைகள் ஏற்படும்,
அதாவது தங்கம் வந்து இன்னும் அதிகரிக்கும்,
இன்னும் அதிகரிக்கும், அவங்களோட வாழ்க்கையில் லட்சுமிகரமாக இருக்கும்ன்ற ஒரு யதார்த்த கட்டாயம் சிறந்த நாளாக அமையும் என்றது ஒரு ஐதீகம்.
செல்வம் வீடு தேடி வர்றதுக்கு இன்றைக்கு ஒரு சிறந்த நாளாக அமையும் ஐதீகமோ. இந்த இந்த பண்டிகை இது ஒரு பண்டிகையாகவே இன்றைக்கு கொண்டாடப்படுது.
பண்டிகையாகவே நாம் கொண்டாடுறோம்.
அதாவது இன்றைக்கு வந்து இன்றைக்கு இலங்கை இந்தியாவில் இது வந்து ஒரு பெரிய பண்டிகையாக காணப்படும்.
பண்டிகையாக
இன்றைக்கு பிரான்ஸில் என்ன நிலைமை?
பிரான்ஸ் நிலைமை கலகலப்பாக இருக்குது, ரொம்ப கலகலப்பாக இருக்குது.
ரொம்ப கலகலப்ப வளமை கடந்த காலங்களோட ஒப்பிடும் பொழுது இன்றைய இந்த பொருளாதார
ஓ மக்களால் அதை மீறி
நெருக்கடி கொஞ்சம் அதிகரித்து இருக்குது. அப்படி இருந்து உங்களுடைய அந்த நிலவர விற்பனைக்கு வியாபாரம் எப்படி இருந்திருக்குது?
சந்தோஷகரமாக திருப்திகரமாக இருந்தது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏன்னா அந்தளவு மக்களை சந்தோஷப்படுத்துகிற கஸ்டமரை, அந்த கஸ்டமர் வந்து இன்றைக்கி திருப்திகரமாக வந்துட்டு போகிறாங்க.
ஆமாம், சந்தோஷமா.
அழைப்பு இல்லாமலும் கூட வந்துட்டு போகிறாங்க.
நீங்க வந்த கஸ்டமருக்கு மேலதிகமாக என்ன சந்தோஷமா கொடுத்தீங்க?
சந்தோஷமாக தோடுகள்,
தோடுகள் மேலதிகமா.
வடிவான தோடு, வடிவான மூக்குத்தி.
ஆமாம், சரி, ஓகே.
ஒரு
நாங்கள் அதோட சேர்த்து அண்ணன் நன்றி, உங்களோட தகவலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
உங்களோட கடையை ஒருக்கா சுற்றி ஒருக்கா வீடியோ எடுக்க போகிறேன்.
கண்டிப்பாக.
அப்படி
நீங்கள் ஏதாவது பாருங்க.
இவ்வளோதான்.
இப்படி நீங்கள் பார்க்குற நீங்கள் தான் இன்றைக்கு டிக்டாக்ல கலக்க போறீங்க.
இன்றைக்கு கதாநாயகி
இந்தா, ரெண்டு இதை போட்டு பாருங்க. டிக்டாக்ல போய் கலக்க.
இது ஒரு புது கடை. ஆனால் இது புது கடை இல்லையா?
ஓ, இது புது கடை தான். இது வந்து ஓப்பன் பண்ணி எங்களோட பிரான்ச் இருக்கு 15 வருஷமா.
ஓகே, 3 வருஷமா ரொம்ப புதுசாக இருக்கு.
இது இப்போ ஓப்பன் பண்ணி 3 வருஷம்.
வணக்கம்.
இவங்க வந்து எங்களோட வாடிக்கையாளர்.
ஓகே,
இவங்க சின்னத்துல இருந்து இங்கே தான் வந்து வாங்குறாங்க.
சின்னத்துலேருந்து இங்கே வாங்க. ஓகே ஓகே, நன்றி. யாராவது உங்களுக்கு நல்ல ஒரு தங்கத்தை வேண்டணுமென்ற இன்றைய நாள், இன்றைக்கும் நாளைக்கும், இன்றைக்கு தொடர்ச்சியாக 3 நாளைக்கு, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களிலும் நீங்கள் வந்து தங்கத்தை வந்து இங்கே பெற்றுக்கொள்ள முடியும்.
3 நாளைக்கு விஷயம்.
வணக்கம். இன்றைய திருநாளில் வந்து நீங்கள் தங்கம் வேண்டி இருக்கிறீங்களா?
என்ன 8 கிராம் இது, அதாவது இது கொடுத்தாலும் அது எடுப்போம், இது கொடுத்தாலும் இது எடுப்போம், எல்லாம்
அதில் தாண்டி இன்றைக்கு நீங்கள் எந்த கடையில் இந்த கடையில் எவ்வளோ காலமாக நீங்கள் தங்கம் பண்ணி கொண்டிருக்கீங்க?
நான் 2015லேருந்து பண்ணுறேன்.
2018லேருந்து 15ல இருந்து, அதாவது இன்றைக்கு வந்து 8 வருஷமாக பண்ணி
15, 14.
ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு பேரை வச்சு கொண்டு
கொண்டிருக்கீங்க. இவர்களுடைய சேவை உங்களுக்கு எவ்வாறு காணப்படுகிறது?
சூப்பர், சொல்லி வேலையில்.
நல்ல திருப்தி. அதாவது வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லா நகைகளையும் நீங்கள் இங்கே தான் வேண்டுவீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே ஓகே, நன்றி.
மெர்சி.
சரி.
இன்றைக்கு வந்து வாழைப்பழமும் திருடுறது ஒரு செயலாக தான் இருக்கானே. அதுவும் லாச்சாப்பல் இல்லையா? ஆ.
Il vient, il Non, vas-y.
வாசி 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 சரி.
நேற்று இதை போட்டீங்களா?
இன்றைக்கு பாருங்க லாச்சாப்பல்ல என்ன என்ன முதல் அட்சய திருதி.
வாழைப்பழம் திருடி சாப்பிட்றோம்.
வாழைப்பழம் திருடி திருடி சாப்பிட்றது. அதுவும் பட்டப்பகலில் வாழைப்பழத்தை திருடி சாப்பிட்றோம்.
அதுல ஒரு டேஸ்ட் இருக்கு தானே.
இது என்ன வாழைப்பழம்?
கதலி.
கதலி வாழைப்பழம்.
காதலியா கதலியா?
காதலி.
நீர்வேலி கதலி.
காதலி வீட்டே இருக்கிறோம்.
இன்றைக்கு எப்படி முதலாளி எல்லாம் கொண்டாட்டம் எல்லாம் திருப்தியா?
எடுக்க மாட்டேன்.